Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு கடகத்துல இருக்க சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலஸ்திர சுக்கிரன் அப்படிம்பாங்க. பொதுவா கலத்திர ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின் போது சுய ஜாதகத்திலே கலத்திர ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா கலத்திரநாதன் கலத்திர வந்து உட்காரும் போது காரகோ பாவனாஸ்தி அப்படிம்பாங்க. அது வந்து அந்த இடத்துல ஒரு கெடுபலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு. இது கோச்சார சுக்கிரனை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரி பெரிய கெடுபலன்கள் அப்படின்றது ஏற்படுத்தாது. அதுக்கும் மேல கணவன் மனைவிக்குள்ள ஒரு விதமான புரிதலை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, நிறைய மகர ராசி அன்பர்கள் ஏழாம் பாவத்துல சுக்கிரன் இருந்திருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றது வர பார்க்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு பொண்ணு தென்றலாட்டம் வர்றதுக்கு பார்க்கும். நாங்க வந்து பாருங்க லேடிஸ்ங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வரும், நல்ல ஒரு பெஸ்டி, நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்றது வருவாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட், ஒரு moral support, mental support, physical support அப்படின்னு பெண்களா அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும், புதுசா முளைக்கும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்புங்க, நானும் அவ்வளவு குடும்பியடி சண்டை போட்டுக்கணும். அதுல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சப், பிரேக்கப் பேச்சப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதுசா லவ் பண்ணாதவங்க லவ் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒரு பிளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, என்னங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வர்றது பிளஸ் ஆ? இல்லைங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் சொல்ல மீதி நல்ல இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு அதெல்லாம் சொல்றேன் நான். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை, ஒரு பரஸ்பர உறவு முறை. நீங்க ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா ஒரு பரஸ்பர உறவு முறை அப்படின்றது சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கும் மேல சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு lord of five and ten, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி உங்க தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆக நான் சுக்கிரன் வந்து நல்ல பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நான் தொழில் ரீதியா ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவேன் அப்படின்றது சாலிடா கொடுப்பான். அதே மாதிரி உங்க பிள்ளைங்க ரீதியா ஒரு மகிழ்ச்சி அப்படின்றத கொடுத்தே தீருவேன். ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சி. என் பிள்ளை காலேஜுக்கே போகாம இருந்துச்சு, நான் கஷ்டப்பட்டு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்தேன். காலேஜுக்கு போறதுக்கு பயந்துன்னு படிக்கணும். அப்பப்ப வந்து பாருங்க இந்த குட்டி குட்டி டெஸ்ட் வைக்கிறாங்க, அதுக்கு பயந்துன்னு அது போவாமே வீட்டுல உட்காந்துங்குது அப்படின்னா பிள்ளை போகும். அது டெஸ்ட் பாஸ் ஆகுதோ ஃபெயில் ஆகுதோ அது ரெண்டாவது. அப்ப பிள்ளைங்க ரீதியா ஏதோ ஒரு மகிழ்ச்சி அப்படின்றத சாலிடா சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா எட்டாம் பாவத்துல வந்து பாருங்க சூரியனும் கேதுவும் இணைவு.
அஷ்டமஸ்தானத்துல சூரியன் கேது இணைவு. இந்த சுக்கிர பெயர்ச்சி பகுதியில புதன் அங்க வந்து கூட இணையிறாரு. அதாவது ஆவணி மாதம் பதினாலாம் தேதி இணையிறாரு. அப்ப இந்த சூரியன் கேது இணைவு அஷ்டமஸ்தானம் அப்படின்னும் போது நிறைய வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை, தலைவலி, மைக்ரேன், இருதயம் சார்ந்த பிரச்சனை அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேல உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ப்ராப்பரா வைத்தியம் பண்ணிக்கிறது, கரெக்டா ஃபுட்டு டயட் எல்லாம் ஃபாலோ பண்றது, இது மூலியமா ஓவர் கம் பண்ணிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். ஒரு சிலருக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் கூட சேர்ந்து வரும். உம் சோ அது வந்து நீங்க கொஞ்சம் கரெக்டான டயட்டு ப்ராப்பர் வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா அது சார்ட் அவுட் ஆயிடும். ஏன் காரணம் அப்படின்னா மத்த பிளானட்டரி பொசிஷன் சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு ரோக குருவா இருக்காரு, அதனால. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல செவ்வாய். பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது நிறைய பேர் வந்து பாருங்க வீடு ஆஹ் வீடு வாங்குறது, ஒரு பிளாட் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, ஏதோ ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நம்ம வந்து வாங்கி ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் நிறைய பேர் வந்து பாருங்க பிளாட் வாங்குறது அந்த மாதிரி வாங்குவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு இருக்காரு. திடீர் தன பிராப்தி, வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஆனா குடும்பத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்து, தினம்தோறும் ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்குமே இவங்க அப்படின்லாம் கேட்டா யோசிக்காதீங்க. காரணம் என்னன்னா குருனோட பார்வை இருக்கு. ஒரு வருஷம் குருனோட பார்வை இருக்கிறதுனால குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடுல் பலன்களை நம்ம பெருசா யோசிக்கணும் அப்படின்றதே இல்ல. ராகுனால வரக்கூடிய நற்பலன்களை மட்டும் யோசிச்சா சரி அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துல சனி. அப்ப மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் சகாய சனியா வந்திருக்காரு. எல்லா விதத்திலயும் சகாயம், ஹெல்ப் அப்படின்றத செய்ய போறார். நீங்களே சொன்னீங்களாங்க, இப்பயும் அதாங்க சொல்றேன், அவர் செய்யதான் போறாரு. ஏன்னா என்ன, இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவாரு. இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் அவர் வந்து பாருங்க lord of one and two. உங்களுக்கு உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப மகரம் என்னோட சுயம் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. நான் நல்லா ஸ்மார்ட் ஆகணும், நல்ல வந்து பாருங்க ஒரு ரிச் லுக் அப்படின்றது வரணும், நல்ல வந்து ஒரு அட்ராக்டிவ் லுக் அப்படின்றது வரணும். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு ரோக குருவா இருக்காரு. ரோக குருவா இருக்கவர் என்ன பண்ண போறாரு? உடல்ல என்னென்ன நோயெல்லாம் இருக்கோ அதை நிவர்த்தி அப்படின்றது கொடுக்க போறாரு. சாலிடா அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் கொடுக்க போறாரு. அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், எட்டுல சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஆனா பெருசா கவலைப்பட வேண்டாம், ஏன்னா குரு சப்போர்ட்டிவா இருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் இது இந்த எது அப்படின்னா குரு ரோக குருவா இருக்காரு. அதனால இவர் நோயை ஏற்படுத்துவார், அவர் நோயை கழிச்சு கொடுப்பார். இவர் மண்ணை நோண்டுவாரு, அதாவது பல்ல நோண்டுவார், அவர் மண்ணை போட்டு மூடிடுவாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், வைத்தியம் பண்ணா சரியா போகும் அப்படின்றது சிம்பிள். புரியுதுங்களா? அப்ப மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து கலத்திர சுக்கிரனா இருந்து புதுசா லவ், ரிலேஷன்ஷிப் இப்படி பல விஷயத்தை ஏற்படுத்த போறாரு. பெரிய லெவல்ல அந்த ட்ராப் இல்லாம பாத்துக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல.
அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.